அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன் வ ஹபீபி ரப்பில் ஆலமீன் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. صدق الله العظيم. وقال عليه الصلاة والسلام: تعلموا الفرائل وعلموها الناس فإنها نصف العلم، أو كما قال عليه الصلاة والسلام. ஒளியின்றி இரவையும் இருளின்றி பகலையும் படைத்து பரிபாலிக்கின்ற ஏக நாயனான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஏகனின் திருச்சுடர் இவ்வும்மத்தின் மானிடர் தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாரின் சத்திய மார்க்கத்தை அப்படியே பின்பற்றிய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்களின் மீதும், நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒரு கல்வியை தேடுதல் என்பது இஸ்லாமிய ஆண் பெண் அனைவர் மீதும் கட்டாயம் என்பதாக நம்மை வலி வலியுறுத்துகிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது கல்வி என்பது கடல் போன்றது, அதற்கு எல்லை கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள், தஅல்லமுல் ஃபராயில வ அல்லிமுஹன் நாஸ் ஃபஇன்னஹா நிஸ்ஃபுல் இல்ம் என்பதாக சொல்கிறார்கள். அருமையானவர்களே, வாரிசு சொத்துரிமை சட்டத்தை பற்றி நீங்கள் அந்த கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதை மக்களுக்கும் கற்றுக் கொடுங்கள், அதுதான் கல்வியின் பாதி என்பதாக சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியத்துக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் ரசூலுல்லாஹ் தஅல்லமுல் ஃபராயில வ அல்லிமுஹன் நாஸ் ஃபஇன்னஹா நிஸ்ஃபுல் இல்ம், சொத்துரிமை பற்றிய கல்விகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், வாரிசுரிமை பற்றிய கல்விகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் கல்விகளில் பாதி என்பதாக ரசூலுல்லாஹ் எதற்கு சொல்ல வேண்டும்? நாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மன ரீதியில் இந்த உலக மக்கள் அனைவருமே மற்ற தன்னுடைய உறவினர்களிடத்தில் ஒத்து போனாலும் கூட பண ரீதியில் என்று வந்துவிட்டால் மன ரீதியாக இணைந்திருப்பவர்கள் கூட பண ரீதியின் காரணமாக தன்னுடைய உறவினர்களை துண்டிக்கின்ற சமயம் சமய துண்டிக்கின்ற அளவுக்கு அவர்கள் சென்று விடுகிறார்களே.
மனம் ரீதியாக நல்லா தானே இருப்பாங்க, ஆனால் பணம் ரீதி என்று வந்துவிட்டு சொன்ன வந்துவிட்டது என்று சொன்னால் தன்னுடைய உறவுகளை கூட துண்டிப்பதற்கு தயாராக இருக்கிறார்களே. இன்றைய காலத்தில் நம்மால் எவ்வளவோ பார்க்க முடிகின்றது. கண்ட அலிநாயகம் அவர்களிடத்திலே மூன்று நபர்கள் வருகிறார்கள். வந்து, நாயகமே, எங்களுடைய தந்தை மரணித்து விட்டார், நான் மூத்தவன், என்னுடைய தந்தைக்கு மொத்தம் பதினேழு ஒட்டகங்கள் இருக்கின்றது, நான் மூத்தவன், எனக்கு வந்து பதினேழுல பாதி ஒட்டகம் வேணும். என்னுடைய முதல் தம்பி ஒருத்தர் இருக்காரு, அந்த முதல் தம்பிக்கு பதினேழு பங்கு மூணா போட்டு அதுல ஒரு பங்கு என் முதல் தம்பிக்கு வேணும். என்னுடைய இறுதி தம்பி ஒருத்தர் இருக்காரு, அந்த தம்பிக்கு அந்த பதினேழு பங்கு ஒன்பதாக போட்டு அதுல ஒரு பங்கு என்னுடைய இறுதி தம்பிக்கு போகணும் என்று இந்த வினாவினை அலிநாயகத்திடம் வைத்த பொழுது சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக பதில் கூறினார்கள். நீங்கள் பதினேழை பாதியாக ஆக்கினால், ஆனால் இது ஒரு இது ஒரு ஷரத்து இருக்கு, ஒரு சட்டம் என்னன்னு சொன்னா ஒரு நிபந்தனை, பதினேழு ஒட்டகத்தை பாதியாக பிரிக்கின்ற பொழுது எந்த ஒரு உடைப்பும் எந்த ஒரு பிரிவும் ஏற்படக்கூடாது, ஒட்டகத்தை பீஸ் போட்டுறக்கூடாது, அதான் இங்க மேட்ரு. அப்ப அலிநாயகத்திடம் கேட்கப்பட்ட பொழுது அலி சொல்கிறார்கள், பதினேழு பங்கை அரை பங்காக உங்களுக்கு கொடுத்தால் அது எட்டு எட்டரை பங்கு வருமே, சரியா அப்படின்னாங்க. ஆமா நாயகமே. அந்த பதினேழு பங்கை மூன்று பங்காக இட்டு அதில் ஒரு பங்கை உங்களுடைய முதல் தம்பிக்கு கொடுத்தால் அது ஐந்தரை பங்கு வருமா, அஞ்சரை வருமா? ஆமா நாயகமே. அப்பையும் குறை வருதுல்ல. அடுத்தது கேட்டாங்க அலி இல்லா, உங்களுடைய இறுதி தம்பிக்கு அந்த பதினேழு பங்கை ஒன்பது பங்காக ஆக்கி அதில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கின்ற பொழுது ஒன்னே முக்கா பங்கு வருதா? எப்படி பார்த்தாலும் பிரிவு வருதுல. சரி, நான் ஒன்னு சொல்கின்றேன், என்னுடைய இந்த ஒட்டகத்தை எடுத்துக்கொள் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். இப்பொழுது உங்களுக்கு எத்தனை ஒட்டகம் ஆகிவிட்டது? பதினெட்டு வந்துருச்சு, பதினெட்டு ஒட்டகம் இருக்கு. இப்ப அலி கேட்கின்றார்கள் அந்த மூத்த சகோதரரிடம், பதினே பதினெட்டை பாதியாக போடுங்கள், உங்களுக்கு வர வேண்டிய பங்கு. நாயகமே ஒன்பது பங்கு நாயகமே, நீங்கள் எடுத்துட்டு போங்க. இரண்டாவது முதல் தம்பி அவர்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? நாயகமே பதினெட்டு பதினேழு பங்கு மூணா போட்டு அதுல ஒரு பங்கு எனக்கு வரும் நாயகமே. இப்ப பதினெட்டு இருக்குல்ல, அந்த பதினெட்டு மூணாக போட்டு அதுல ஒரு பங்கு நீங்க எடுத்துக்கோங்கன்னாங்க. அப்ப எவ்வளவு வரும்? சரியாக ஆறு பங்குகள் வரும். முதல் அண்ணனுக்கு ஒன்பது, முதல் தம்பிக்கு ஆறு, மொத்தம் பதினஞ்சு பங்கு போயிருச்சு. இறுதி தம்பியை பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணும்? பதினேழு பங்கு ஒன்பதாக ஆக்கி அதில் ஒரு ஒரு பங்கு உங்களுக்கு வரணும்ல. இப்ப பதினெட்டு ஒட்டகம் இருக்கு, இந்த பதினெட்டு ஒட்டகத்தை ஒன்பதா ஒன்பது பங்குகளாக ஆக்கி அதில் ஒரு பங்கு நீங்க எடுத்துக்கோங்கன்னாங்க. அப்ப எத்தனை பங்கு வரும்? ரெண்டு வரும். அப்ப மொத்தமாக கணக்கிடுகின்ற பொழுது முதல் சகோதர முதல் வரும் முதல் அந்த அந்த மூத்த நபருக்கு ஒன்பது பங்கும், இரண்டாம் முதலாவது தம்பிக்கு ஐந்து, முதலாவது முதலாவது தம்பிக்கு ஆறு பங்கு, மொத்தம் பதினைந்து. இறுதி நபருக்கு இரண்டு பங்குகள் போக பதினேழு பங்குகள் அழகாக பங்கிட்டு கொடுத்து விட்டு மீதி ஒரு ஒட்டகம் இருக்கிறதே, இதை என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? இது ஏன் ஒட்டகம், நான் தானே கொடுத்தேன், அதை அப்படியே ஓரமா வச்சுட்டு போய்ங்கன்ட்டாங்க.
அப்பொழுது இதுதான் சாமர்த்தியத்தில் ருசி கண்ட அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவ்வளவு பிரச்சனையில் ஈடுபட்டிருந்த அந்த சகோதரர்களுக்கு அழகான தீர்வை கொடுத்தார்கள் அல்லவா? அதுதான் சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதலால் இந்த நம்முடைய உறவுகளை பிரிந்து வாழாமல் உறவுகளுடன் சேர்ந்து வாழக்கூடிய அந்த நல்ல நசீபையும், அந்த உறவுகளுடன் இருந்து நல்ல சம்பாத்தியத்தையும் அழகான வாழ்வையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக என்று கூறிய வண்ணம் என்னுடைய உரையினை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.